ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக மத்தேயு 9வது அதிகாரம் 36வது வசனம். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. இயேசு திரளான ஜனங்களை கண்டபொழுது அந்த திரளான ஜனங்களை குறித்து இயேசு பார்த்த விதம் எப்படியா இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகள், தோய்ந்து போனவர்கள், சிதறடிக்கப்பட்டவர்கள். இது நிமித்தம் இயேசு அவர்கள் மேல் மனதுருகினார், கலங்கினார், வருத்தப்பட்டார். பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்களும் நானும் அந்த இயேசு கிறிஸ்துடைய பிள்ளையாக, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எங்களை சுற்றிலும் ஏராளமான திரளான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இயேசு அந்த திரளான ஜனங்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய இருதயத்தை, அவருடைய ஆத்துமாவை குறித்து அவர் மிகவும் அங்கே கலங்குகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய வெளி தோற்றத்தை பார்க்கிலும் அவனுடைய உள்ளான வாழ்க்கை, அவனுடைய மனநிலை, அவனுடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி யாராலும் அங்கே அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனும் ஏதோ ஒரு காரியத்திலே வேதனைக்குள்ளாக இருக்கிறான். ஏதோ ஒரு காரியத்திலே திருப்தியற்ற, நிம்மதியற்ற, அங்கே ஆறுதலற்ற, சமாதானமற்ற ஒரு வாழ்க்கைக்குள் தான் மனிதர்களுடைய நிலைப்பாடு காணப்படுகிறது. இந்த மனுகுலத்துக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆக இயேசு இந்த திரளான ஜனங்களை பார்க்கும்போது படித்தவர்கள், பண்டிதர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், எளியவர்கள் எல்லாருமே அதில் இருந்திருப்பார்கள். ஆனால் இயேசு எல்லாரையும் ஒரே வண்ணமாய் பார்த்தார். எல்லாரையும் ஒரே வண்ணமாக அவர் அன்பு கூறுகிறது மாத்திரமல்ல, அவர்களுக்காக மனதுருகிறார். இன்றைக்கு எல்லா மனுஷருக்காக மனதுருகிற இருதயம் நமக்கு தேவை. எல்லா மனுஷருக்காக பரிந்து மன்றாடுகிற இருதயம் நமக்கு தேவை. இதைதான் ஒரு கிறிஸ்தவர்களாக தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.